அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உலக பிரசித்தி பெற்ற ரஷ்ய இலக்கியங்கள் 4 இலக்கியங்களை வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த புத்தகங்களை வந்து உண்மையிலே ரிவ்யூ பண்ண இயலாது. இதை பற்றி ஒரு 4 இந்த புத்தகங்களை படித்தாக்களோட ஒரு கலந்து ஆலோசிக்கலாம், அல்லது இது சம்பந்தமாக ஒரு பட்டிமன்றமோ இல்லை ஒரு விவாதத்தை தான் செய்யலாமே ஒழிஞ்சு ரிவ்யூ பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த புத்தகங்கள்ல அது அந்த ரிவ்யூக்கும் அப்பாற்பட்ட புத்தகங்கள்லாம் இந்த புத்தகங்கள். அதில் நான் படித்த 4 புத்தகங்களை அறிமுகப்படுத்துகிறேன். முதலாவது புத்தகம் வந்து மார்ஸ்கிம் காக்கி எழுதின தாய் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து பாவல் என்ற கரெக்டரும் அவற்றை தாய்க்கும் இடையிலான ஒரு உரையாடல் சம்பந்தமானதும், அந்த ரஷ்யாவில் அந்த காலத்தில் நடந்த புரட்சிக்கு இந்த பாவல் செய்கிற புரட்சிகரமான விஷயங்களுக்கு தாய் என்னென்ன விதத்தில் உதவி செஞ்சால், ஜெயிலில் மகன் வந்து அடப்பட்டிருக்கேக்குள்ள அவற்றை ஃப்ரெண்ட்ஸோடையும் இவற்றை தாயும் என்ன மாதிரி பாவல் என்ற கேரக்டருக்கு உதவி செஞ்சிட்டோம் என்ற மாதிரி கதை தான் இந்த கதை. அருமையான ஒரு புரட்சிகரமான ஒரு புத்தகம் முதலாவது புத்தகம் தாய். ரெண்டாவது புத்தகம் வந்து லெஜண்ட் லியோ டோல்ஸ்டாய் எழுதின ரிசரக்ஷன் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும் புத்துயிர்ப்புன்ற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து மாஸ்லவா நெக்லூதவ் என்ற 2 பேருக்கு இடையிலான ஒரு உரையாடல்லாம் பெரும்பாலும் இருக்கும். ஒரு சமூக சூழ்நிலையால் வந்து ஒரு கைவிடப்பட்ட அல்லது ஒரு விதவையாக்கப்பட்ட பெண்ணை அல்லது எங்களோட சமூகத்தில் வந்து கைவிடப்பட்ட ஒரு பெண்ணை இந்த சமூகம் எப்படி பார்க்கும், எப்படி அபியூஸ் பண்ண வழிக்கிடும், அந்த தூண்டுதல்களையும் அந்த மாற்றங்களையும் எங்களுக்கு உணர்த்தக்கூடிய மாதிரி ஒரு புத்தகம். நெகுலூதவ் வந்து செய்த தவறுக்காக எப்படி மனம் வருந்துறார் என்றது சம்பந்தமாக இருக்கும். அதாவது ஆண்கள் சமூகத்தில் விதவையாக்கப்பட்ட பெண்களையோ அல்லது ஒதுக்கப்பட்ட பெண்களையோ அபியூஸ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அவங்களோட பார்வையில இருந்து எப்படி பார்க்கணும், அதாவது கைவிடப்பட்ட பெண்ணின் பார்வையில இருந்து எப்படி பார்க்கணுமன்றதை சொல்றதுதான் இந்த ரிசரக்ஷன்ன்ற புத்துயிர்ப்புன்ற ஒரு ஒரு அருமையான படைப்பு. அடுத்த படைப்பு வந்து அடுத்த லெஜண்ட் வந்து எங்களோட தஸ்தவஸ்கி எழுதின கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட், குற்றமும் தண்டனையும் இந்த புத்தகம் இருக்கும். ஒரு மிக பிரசித்தி பெற்ற புத்தகம். இந்த புத்தகம் எதை பற்றி சொல்லும் என்றால், ரஸ்கோல் இந்த புத்தகத்தின் கதாநாயகன் வந்து ஒரு கொலை செய்திருவார். ஒரு கொலை செய்ய போன இடத்துல ரெண்டாவது கொலையும் செய்திருவார். அவரை இந்த குற்றத்தை எப்படி அந்த குற்றத்தை இந்த சமூகம் அதை தூண்ட வச்சுதுன்னு சொல்லியும், அவர் அந்த குற்றத்துக்காக வருந்துறதையும் அந்த கரெக்டரா இருந்து ரஸ்கோல்னிகோவ் என்ற அந்த கரெக்டராகவே நாங்கள் மாறி இந்த புத்தகத்தை வாசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த புத்தகத்தை வாசிக்கக்குள்ள ஒரு ஒரு காய்ச்சல் குணத்துல நாங்கள் அந்த கரெக்டராக மாறி வாசிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது செய்த குற்றத்துக்குரிய தண்டனையை வந்து அவரே அனுபவிப்பார், இந்த உலகம் கொடுக்கணும் இல்லை என்ற மாதிரி இந்த புத்தகம் எங்களுக்கு சொல்லித்தரும். அடுத்த அருமையான படைப்பு வந்து லியோ டோல்ஸ்டாய் எழுதின அன்னா கரினீனா. இந்த புத்தகம் வந்து ஒரு வித்தியாசமான புத்தகம். இதற்கும் கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட்டுக்கும் புத்துயிர்ப்புக்கும் மூன்றுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த புத்தகம் ரெண்டு பாகங்களா இருக்கும். இது வந்து ஒரு மேல்தட்டு மக்களுக்கு மக்களின் ஒரு அநாகரிகமான காதலையும் சொல்லும் அல்லது நாகரிகமான காதலையும் சொல்லும். சில நல்ல கரெக்டர்ஸும் இருக்கும். மேல்தட்டு மக்களுக்கு இடையில இருக்கிற, அதாவது குறிப்பாக திருமணம் ஆனவர்களுக்கு இடையிலையும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இடையிலேயும் வர ஒரு முக்கோண காதல் மாதிரியும், அதுல அவைகள் ஒவ்வொருத்தரும் அதை ஃபீல் பண்ற சம்பந்தமாக கடைசியா வந்து ஒரு தற்கொலை செய்து தனக்கு தானே தண்டனை வழங்குற மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதையா இருக்கு. ஒரு கதையின் கருப்பொருள் சின்னனா இருந்தாலும் அந்த கதை ஃபுல்லாக வாசிச்சுட்டு போய்க்குள்ள நிறைய மெசேஜ் எங்களுக்கு சொல்லித்தரும் ஒரு அருமையான படைப்பு. இந்த புத்தகத்தின் அட்டப்படத்திலேயே மேலே போட்டிருக்கும் உலகின் தலை சிறந்த நாவல் என்று போடப்பட்டிருக்கும். இந்த நாலு புத்தகமே உண்மையான விமர்சனத்துக்கோ ரிவ்யூவாவோ செய்ய இயலாது. ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த நாலு புத்தகங்கள் சம்பந்தமாக நீங்கள் தெளிவான விளக்கம் ரிவ்யூவாக கேட்கணுமெண்டா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள்ட ஸ்பீச்சை தான் கேட்கணும். ஒவ்வொரு ஸ்பீச்சும் 1.5 மணித்தாலும் 2 மணித்தாலும் இருக்கும். அல்லது இதொரு கலந்து ஆலோசனிக்கணும் அல்லது விவாதிக்கணும். அப்படியாப்பட்ட புத்தகங்கள்லாம் தனியே இது ஒரு விமர்சனத்துக்கு ஒரு உள்ளாக்கவே இல்லை. அதையும் கடந்த ஒரு பைபிள் தரத்துக்கு ஈக்குவலான புத்தகங்கள்லாம் இந்த புத்தகங்கள். சந்தர்ப்பம் கிடைக்கிறார்கள் வாசிக்க தொடங்குற ஆட்களுக்கு இந்த புத்தகம் அவ்வளவு சூட்டபிள் இல்லை. ஏற்கனவே வாசிச்சொண்டிருக்கிறார்கள் இந்த ரஷ்ய இலக்கியங்களை வாசிங்கண்டா இதுன்ற பக்கமே வாசிக்கிறதுக்கு தூண்டும் என்றுதான் உண்மை. நன்றி.